Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக அவலை வச்சு ஒரு டேஸ்டியான லட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவலும் ஒன்று. அவல் வச்சு நம்ம அன்னைக்கு கிருஷ்ணருக்கு நிறைய ரெசிபிஸ் வந்து செய்யலாம். அதில் ஒரு சிம்பிளான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அவல் லட்டு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையே சேர்த்துட்டு நான் வறுத்துக்கிறேன். நான் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டம்ளர் இல்லைன்னா கப் எடுத்துக்கிட்டு அதில் நான் சொன்ன அளவுகளை நீங்கள் சேர்த்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலையை நம்ம எப்பயும் போல் வறுத்து எடுத்து மேலே இருக்கிற தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். வேர்க்கடலையை வறுத்து எடுத்ததும் அதே கடாயில் ஒரு கப் அவல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ கெட்டி அவல், சிவப்பு அவல் எடுத்து வச்சிருக்கேன். சிகப்பு அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அவலை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வறுத்து எடுத்து வச்சிருக்கிற அந்த வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. ஆனால் சாப்பிடும்போது வேர்க்கடலை கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் கொர கொரப்பான அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது போல் ஓரளவுக்கு வேர்க்கடலை அரைச்சதும் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு திரும்ப அதே மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருக்கிற இந்த அவலையும் சேர்த்துட்டு நான் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் ரவை பதத்துக்கு நீங்கள் அரைச்சி செய்யும் போது லட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அந்த டெக்ஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக தூசி கல் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவலோட சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் பால் சேர்த்து உருண்டை பண்ணிக்கலாம். ஆனால் நான் எடுத்த வெல்லத்தில் தூசி வந்து நிறையவே இருந்தது. இப்போ கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கிறேன். வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் இப்போ ஸ்டவ் மேல கடாய் வச்சுட்டு கடாயில தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடேறினதும் முந்திரியை கொஞ்சம் சேர்த்து நான் வறுத்து சேர்த்துக்க போறேன். நல்லா பொன்னிறமா வந்ததும் அது கூடவே தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே தேங்காவை டெசிகேட்டட் கோகோனட்டா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காவுமே சேர்த்து நெய்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தீங்கனாலும் போதும். நிறைய அளவில் நீங்கள் அவல் லட்டு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி டைமில் இது போல் நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யும் போது ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு தேங்காவை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டியில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் பால் சேர்த்து லட்டு வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு பால் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை கரைசலில் நீங்கள் கரைச்சி எடுக்கும் போதே தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்ல இருந்து முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிருஷ்ணருக்குன்னு வைக்கும் போது இந்த பால், நெய், அவல் இது எல்லாமே ஒன்றா போட்டு செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிரசாதம் வைக்கிறதுக்கு.
அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அவலையும் வேர்க்கடலையும் இப்போ வெள்ளை கரைசலோட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கை தொடுற அளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் சேர்க்க பிடிக்கலன்னா வெள்ளை கரைசல தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போதான் வந்து அவல் லட்டு நம்மளால உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. ஆனால் ஒரு பத்து நிமிஷத்துலேயே அது வந்து ரொம்ப ஹார்டாக அப்படியே கல் மாதிரி மாறிடும். பாலை வந்து இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவா லட்டுலாம் எப்படி பால் சேர்த்து உருண்டை பண்ணுமோ அதே மாதிரி பால் சேர்த்துட்டு நான் வந்து உருண்டை பண்ணிக்க போகிறேன். பால் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்றது போல் லட்டு சைஸை வந்து சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ நீங்கள் எடுத்து உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். பார்க்கவே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட இன்னும் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோம், வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாமே சேர்த்துருக்கோம். கூடவே இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு பாலுமே சேர்த்து நம்ம வந்து உருண்டை பண்ணி வச்சுருக்கோம். சாப்பிடவே அவ்வளோ நல்லா டேஸ்டியாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. நம்ம சேனலில் ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவல் லட்டு வந்து சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம வந்து இது போல் வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது சாப்பிடவும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு மறக்காம இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது போல நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.